தற்போதைய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை திரும்ப பெறுவதற்கான கடைசி நாளான இன்று எட்டு பேர் தங்களது மனுவை திரும்ப பெற்றிருக்கிறார்கள். திமுக வேட்பாளர் சந்திரகுமார், நாம் தமிழர் வேட்பாளர் சீதாலட்சுமி உட்பட நாற்பத்து ஏழு வேட்பாளர்கள் தற்போது களத்தில் இருக்கிறார்கள். இது தொடர்பான மேலதிக விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் பாபு. பாபு, விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் பாலவேல். ஈரோடு கிழக்கு தொகுதி தொகுதி இடைத்தேர்தல் வருகிற பிப்ரவரி ஐந்தாம் தேதி நடைபெறுகிறது. இதற்கான வேட்புமனு தாக்கல் கடந்த பத்தாம் தேதி முதல் பதினேழாம் தேதி வரை நடைபெற்ற நிலையில் மொத்தம் ஐம்பத்தி எட்டு வேட்பாளர்கள் வேட்புமனு தாக்கல் செய்திருந்தனர். இதனிடையே வேட்புமனு பரிசீலனையின் போது மூணு வேட்புமனுக்கள் தள்ளுபடி செய்யப்பட்ட நிலையில் மொத்தம் ஐம்பத்தி அஞ்சு வேட்புமனுக்கள் இருந்தன. இதனிடையே இன்று வேட்புமனு வாபஸ் பெறும் நாள் என்பதால் சுயேட்சை வேட்பாளர்கள் எட்டு பேர் தங்களுடைய வேட்புமனுவை த திரும்ப பெற்றுள்ளனர். இதனிடையே ஈரோடு கிழக்கு தொகுதியை பொறுத்தவரை தற்போது நாற்பத்தி ஏழு பேர் களத்தில் உள்ளனர். இதில் திமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கிடையே நேரடி போட்டி என்பது தெரிய வருகிறது. பாலவேல்.
விவரங்களுக்கு நன்றி பாபு.